எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட இந்த அமெரிக்க தேசத்தில் வரலாறு காணாத ஒரு பனிப்புயல் விழுந்திருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இருந்தாலும் கூட எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, இந்த நாளில் தேவனாகிய கர்த்தர் நாம் எடுக்கக்கூடிய தவறான திட்டங்கள் மத்தியிலும் அவருடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துகிற வல்லமையுள்ள தேவன் என்பதை குறித்து பேசப் போகிறேன். அதற்கு உதாரணமாக நாம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நாம் அதை பார்க்க முடியும். ஆபிரகாம் ஆண்டவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்த போது அவனுக்கு பிள்ளை இல்லாதபடியினாலே அவனுடைய மனைவி சாராயினுடைய பேச்சை கேட்டு அவன் ஆகாரண்டை ஒரு பிள்ளையை அவன் பெற்றெடுக்கிறான். ஆண்டவர் சொன்னார், இல்லை, உன்னுடைய வயிற்றிலே உனக்கு ஒரு மகனை கொடுப்பேன் என்று. 100 வயது ஆகிவிட்டது, ஸ்திரீகளுக்குண்டான வழக்கு நின்று போய்விட்டது. அவருடைய மனைவி சொன்னார், நீர் ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றுவதற்கு நம்முடைய வேலைக்காரின் மூலமாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறது நல்லது என்று சொல்லி சொன்னார். அதன்படியாக அவனும் மனைவிக்கு கீழ்ப்படிந்தான். தேவனாகிய கர்த்தர் அவனிடம் சொல்லியிருந்தார், உன் மனைவியிடமிருந்து உனக்கு ஒரு குழந்தை நான் கொடுப்பேன் என்று. ஆனால் அவன் என்ன செய்து கொண்டான்? குறுக்கு வழியிலே அங்கே தன்னுடைய வேலைக்காரியின் மூலமாக குழந்தையை பெற்றெடுக்கிறான். கடைசியில் நடந்தது என்ன? 2 பிள்ளைகளுக்குள்ளாக பிரிவினை உண்டாயிற்று. ஆபிரகாமுடைய குடும்பத்துக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று. ஆனாலும் கூட கர்த்தராகிய தேவன் கடைசியில அவனுடைய மனைவியின் மூலமாக அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறார். பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் அநேக நேரம் நாம் தவறு செய்தாலும் அவருடைய வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவதிலே அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் வேண்டுமானால் ஒருவேளை வழி மாறி போய்விடலாம். நம்முடைய தேவன் செயல்படுகிற இடத்துல தேவனை விட்டுவிட்டு நாம் அவருடைய இடத்துல கிரியை செய்யக்கூடியவர்களாக செயல்படக்கூடியவர்களாக மாறிவிடுகிறோம். உதாரணமாக, பிள்ளை கீழ்ப்படியவில்லை என்றால் பிள்ளையிடம் சத்தமாக பேசுகிறோம், கோபமாக பேசி எப்படியாக பிள்ளையை கீழ்ப்படிய நம்மால் செய்ய வைக்க முடியும் என்று நாம் நினைக்கிறோம். எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தை அவர்களால் மாற்ற முடியாதவர்களாக இருக்கிறார்கள். இல்லாவிட்டால் கீழ்ப்படியாத அல்லது ஊதாரித்தனமான கணவன் மாற வேண்டும் என்று பல வகையிலே முயற்சி எடுக்கிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவருடைய வேலையை அந்த கணவனுடைய வாழ்க்கையில செய்யாவிட்டால் கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக அவருடைய உள்ளத்திலே மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை. அதே போல் பிள்ளையுடைய உள்ளத்திலே தேவனாகிய கர்த்தர் அவர் கிரியை செய்ய நாம் அவருக்கு விட்டு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அநேக நேரம் நாம் நம்முடைய போராட்டத்தில் நமக்கு ஒரு விடுதலையை பெறுவதற்கு நாம் ஆலோசகரிடம் போகிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செயல்களை செய்வதற்கு அவருக்கு நாம் இடமளிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவருடைய வேலையை நாம் செய்ய முடியாது. அவருடைய வேலையை செய்வதற்கு அவருக்கு சரியான நேரத்தை அவர் நியமித்திருக்கிறார். ஆனால் நாம் நினைக்கிற நேரத்தில் அவர் செயல்பட வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அப்படி நடக்காத போது நாம ஒரு குறுக்கு வழியிலே ஒரு காரியத்தை செய்து விடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி செய்தாலும் கூட தேவனாகிய கர்த்தர் அவருடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவதிலே அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் வாக்கு கொடுத்தவர் அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. What are you doing, Judah? That's my son. And Okay.
I'm doing this.
<laughs> Okay.
Oh, dang, I
So தயவு செய்து அதனால உங்க வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் நிறைவேறவில்லை என்பதற்காக நீங்கள் அவசரப்படக்கூடாது. தேவனுடைய நேரத்தில் அவர் உங்களுக்கு சொன்னதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஆமென்.
You tell me to get off my devices. You get off your devices.
Amen. You're playing with a snow fight. Snow fight. That's my son Judah. Ooh. So God bless you. Bye bye.